வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கடகராசிக்காரர்களே, குருவின் அருளால் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. கூடிய விரைவில் செல்வம், அதிர்ஷ்டம், வீடு வாங்கும் யோகம், கார் வாங்கும் யோகமும் உண்டு. அதாவது கடகராசியில் இந்த ராஜயோகம் உருவாகுவதால் இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் சிறப்பான நாட்களாகவே இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். திடீர் பணம் கிடைக்கும். வருமான ஆதாரங்கள் அதிகரிக்கும். நிதி நிலைமை மேம்படும். குறிப்பாக ராஜயோகம் மிகவும் நல்ல பலன்களை தரும். அவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். அவர்கள் தங்கள் குடும்ப உறவினர்களுடன் சுப காரியங்களில் பங்கேற்பார்கள். அவர்களின் நிதி நிலைமை மேம்படும். அவர்களின் குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெறுவார்கள். அதிலும் முக்கியமாக ஜோதிடத்தின்படி கிரகங்கள் காலப்போக்கில் தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இந்த ராசி மாற்றத்தால் அவை மற்ற கிரகங்களுடன் சில ராஜயோகங்களை உருவாக்குகின்றன. சுமார் ஒரு வருடம் கழித்து சுக்கிரனும் புதனும் கடகத்தில் லட்சுமி நாராயண ராஜயோகத்தை உருவாக்குவார்கள். இதன் காரணமாக சில ராசிகளின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மேலும் எல்லாவற்றுக்கும் மேலாக தாய்மாமன் வழியில் ஆதாயம் கிடைக்கும். எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கும். வாகன பயணங்களில் நிதானம் அவசியம். எதிர்பாராத தனவரவுகள் கிடைக்கும். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். வியாபார அபிவிருத்திற்கான உதவிகள் கிடைக்கும். உயர் பதவிகளில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் சிலருக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பிரதி நிறைந்த நாளாகவே இது அமைந்திருக்கும். இதற்கு உதாரணமாக எந்த காரியத்தையும் செய்து முடிக்க முடியும் என்ற நம்பிக்கை அதிகரிக்கும். வேலையில் பணியாட்களின் ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆதரவு நிறைந்த நாளாகவே இது அமைந்திருக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வருமானத்தில் திருப்தியான சூழல் அமையும். பேச்சுக்களுக்கு உண்டான மதிப்புகளும் கிடைக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். துணைவரின் ஒத்துழைப்புகள் மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்கும். பழைய பிரச்சனைகளில் சில தீர்வுகள் கிடைக்கும். களிப்பு நிறைந்த நாளாக இது அமையும். அதேபோல் இருக்கின்ற ராசிகளைப் போல் உங்கள் ராசி இல்லை. கடகராசியில் மட்டும் முப்பது நாட்களில் முப்பது மாற்றங்கள் உண்டாக கூட வாய்ப்பிருக்கிறது. நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனத்துடன் செயல்படவும். வியாபாரத்தில் கடன் உதவிகள் சாதகமாகும். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டிற்குள் வரும். மனதில் இருந்த குழப்பங்கள் படிப்படியாகவே உங்களுக்கு குறையும். அஞ்சல் துறையில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டுமில்லாமல் குரு பகவான் நேரடியாகவே கடகராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் அதிர்ஷ்டங்கள் உயரும். பதவி உயர்வு ஏற்படும். அரசாங்கம் சார்ந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் நம்பிக்கை நிறைந்த சூழல் நிலவும். அதாவது குருவின் முழுமையான அருளை பெற இந்த மூல மந்திரத்தை தினமும் சொல்வது நல்லது. ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் லக் குரவே நமக. இதை மீண்டும் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் லக் குரவே நமக.
மேலும் குருவின் முழுமையான அருளை பெற இந்த மூல மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்தவுடன் மூன்று முறை சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அதிலும் முக்கியமாக உங்கள் ராசியில் தனிப்பட்ட யோகம். நவக்கிரகங்களின் நீதியின் கடவுளாக போற்றப்படும் சனி பகவான் செயல்படி கர்ம பலன்களை அளிப்பவர். சனி பகவான் சூரியனுடன் இணைந்து சக்தி வாய்ந்த திரிகேச யோகம் உருவாக்க இருக்கிறார். இந்த திரிகேச யோகத்தால் உங்களுக்கான அதிர்ஷ்டம் பணமழை மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஏற்கனவே சிம்மத்தில் கேது இருக்கிறார், ஏழாம் இடத்தில் ராகு, எட்டில் சனி, பதினொன்றில் குரு அமர்ந்திருக்கின்றனர். இதனால் கடக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் அமோகமாகவே இருக்கும். சரி, ராசி பலன்கள் வீடியோவை அடுத்தடுத்து பார்த்து தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.